பரபர பம்பம்பா பரபர பம்பம்பா பரபர பம்பம்பா பம்பம் பம்பா பரபர பம்பம்பா பரபர பம்பம்பா பரபர பம்பம்பா பம்பம் பம்பா. சின்னஞ்சிறு கொடியிலே கன்னி மடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறு குடியிலே கன்னி மடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடியில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. பனிப்பொழியும் மொழியிலே பார்த்து உங்கும் மொழியிலே, பனிப்பொழியும் மொழியிலே பார்த்து உங்கும் மொழியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. காத்திருந்த வேளையும் காருளில் வந்தது, காத்திருந்த வேளையும் காருளில் வந்தது, குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. மார்கழியும் குளிரிலே மாமரியின் மடியிலே, மார்கழியும் குளிரிலே மாமரியின் மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்னஞ்சிறு குடியிலே கன்னிமடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறு குடியிலே கன்னிமடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சின்ன குடியிலே கன்னிமடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சின்ன குடியிலே கன்னிமடி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. பரபரப்ப பப்பா பரபரம்பம்பா பரபரம்பம்பா பம்பம் பம்பா பரபரம்பம்பா பரபரம்பம்பா பரபரம்.